பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுல நம்ம நாட்டை அடிச்சுக்கவே முடியாதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டை கூட நாம தாய் நாடுன்னு தான் சொல்கிறோம். ஏன் இங்கே ஓடக்கூடிய நதிகளுக்கு கூட கங்கா, யமுனா, சரஸ்வதி அப்படின்லாம் சொல்லி நாம் பெண்களினுடைய பெயர்களை தான் வைக்கிறோம். எப்போதுமே பெண்களுக்கு முதலிடம் கொடுத்து மரியாதை கொடுக்கறதுல நம்ம நாட்டுக்கு இணை நம்ம நாடு மட்டும்தாங்க. அட இது என்னங்க, எப்ப பாரு பெண்களையே தூக்கி வச்சு பேசுறீங்களே, அப்போ ஆண்களுக்கு இங்க இடமே இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. இவ்வளவு நதிகளுக்கு கங்கை, யமுனா, சரஸ்வதின்னு இப்படிலாம் நம்ம பேர் வச்சாலும் கூட ஆண்களுக்குண்டான பெயர் இருக்கக்கூடிய ஒரு நதியும் இங்கே இருக்கு அப்படிங்கிறத நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? இந்தியா நதிகளின் நாடுன்னே சொல்லலாம். பல்வேறு நாடுகளின் ஆறுகள் இங்கே ஓடுது. கங்கை, சரஸ்வதி, யமுனை, நர்மதை, தபி போன்ற நதிகள் நம்ம நாட்டில் இருக்கக்கூடியது. இதனால விவசாயிகள் ரொம்பவே பயனடைஞ்சு வராங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய நதிகளின் வரலாறு மிகவுமே பழமையானது. நதிகள் பல நூற்றாண்டுகளாக தூய்மையை பேணுகின்றன. தொடர்ந்து அந்தந்த திசைகள்ல அது பாஞ்சுக்கிட்டே இருக்கு. இன்னும் சொல்லப்போனா கங்கை போன்ற புனித நதி புனித நூல்களில் இடம்பெற்றிருக்கு. புராணங்கள்ல யமுனை அதன் தூய்மைக்காக வழிபடப்பட்டது. இன்னும் இந்தியாவில் ஓடக்கூடிய கங்கை, கோதாவரி, நர்மதை, சிந்து, துங்கபத்ரா போன்ற அனைத்து நதிகளும் பெண்களின் பெயரால் அழைக்கப்படுது. அதனாலதான் இந்திய நதிகள் பெண்களுடன் ஒப்பிடப்படுது. நதியை தாயாக புனிதமா வழிபடுறாங்க. இந்தியால நதிகள் தெய்வங்களாக வழிபடப்படுது. ஏராளமான பக்தர்கள் ஆற்றங்கரையில வழிபாடு செய்யறாங்க. நதியில நீராடினா பாவங்கள் அனைத்தும் நீங்கும், புண்ணியங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்கு. மகா கும்பமேளாவின் போது கூட மக்கள் சகரோபாடியில இருக்கக்கூடிய ஆற்றில் நீராடி தங்கள் பாவங்களை கழுவுறாங்க. இந்தியால ஆணின் பெயரால் அழைக்கக்கூடிய நதியாக புருஷா நதி உள்ளது. இது பிரம்மபுத்திரா நதி தாங்க. ஆமா, இந்த நதி புருஷா நதி அப்படின்னும் அழைக்கப்படுது. பிரம்மபுத்திரா நதி புராணங்களுடன் தொடர்புடையது. இதுல இந்து கடவுளான பிரம்மா நதியை பெற்றெடுத்தாரு. பிரம்மபுத்திரா என்ற பெயருக்கு சமஸ்கிருதத்துல பிரம்மாவின் மகன் அப்படின்னு பொருள். அதனால புருஷா நதி என்றும் அழைக்கப்படுது. வேதங்கள் மற்றும் புராணங்களின்படி பிரம்மபுத்திரா நதி பிரம்மாவின் மகன் என்றும் ஒரு சிறந்த முனிவர் என்றும் நம்பப்படுது. இந்தியாவில் உள்ள ஒரே ஆண் நதி பிரம்மபுத்திரா. இந்தியாவின் இந்த நதியின் நீளம் 2900 கிலோமீட்டர்கள். திபெத்தில் உள்ள மானச சரோவர் இந்த நதி உருவாகும் இடமாக உள்ளது. இது திபெத்தில் சாங்போ என்றும் அழைக்கப்படுகின்றது. பிரம்மபுத்திரா நதி உலகின் 9வது அகலமான நதி. இது நாட்டின் 3வது பெரிய நதியா இருக்கு. அசாமில் இந்த நதி மஞ்சுலி என்ற பெரிய தீவை உருவாக்கியுள்ளது.
பிரம்மபுத்திரா நதி வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்றது. இந்த நதி அருணாச்சல பிரதேசத்தில் திக் என்றும் அசாமில் பிரம்மபுத்திரா என்றும் அழைக்கப்படுது. சீனாவில் இந்த நதி யாலு, சங்பு, ஷியாங் மற்றும் யர்லுங் ஜகம்போங் ஜியாங் போன்ற பெயர்களால் அறியப்படுது. இப்படி நதிகள் பெண்களின் பெயர்களால் மட்டுமல்ல, ஆண்களின் பெயர்களாலும் அழைக்கப்படுதுங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.